இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புனித வாரத்தின் திங்கட்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் சலூன் கடைக்கு சென்றான். கையோடு ஒரு பத்து வயது பையனையும் அழைத்து வந்திருந்தான். நன்றாக முடிவெட்டி கொண்டார். பளபளக்க முகசவரமும் செய்து கொண்டார். பின்பு சலூன் கடைக்காரரிடம், இந்த பையனுக்கு முடிவெட்டி கொண்டிருங்கள், இதோ பக்கத்து கடையில் சிகரெட்டு வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார். வெளியே சென்றவர் வெகு நேரமாயும் திரும்பவில்லை. பொறுமையில் அந்த கடைக்காரர், தம்பி, உன் அப்பா எப்பத்தான் திரும்புவாரு என்று கேட்டார். அதற்கு அந்த பையன், அப்பாவா? அவர் என் அப்பா கிடையாது. தெருவில் நான் விளையாடி கொண்டிருந்தேன். அப்போது அந்த வழியாக வந்த அவர், தம்பி, முடிவெட்டுக் கொள்ள விரும்புகிறாயா என்று கேட்டார். நானும் ஆம் என்றேன். உடனே என்னை அழைத்து வந்தார். அவர் யாரென எனக்கு தெரியாது என்று சொன்னானாம். இந்த நபரைப் போலதான் இன்று பல நபர்கள் இருக்கின்றார்கள். வெளிப்படையாக பார்க்கும்போது பிறருக்கு உதவி செய்வதைப் போல தோன்றும். ஆனால் கொஞ்சம் உள்ளே நுழைந்து பார்த்தோம் என்றால் அவர்கள் எவ்வளவு சுயநலக்காரர்கள் என்பது தெரிய வரும். யூதாசும் இந்த வகையே. இப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டுகொண்டு தேர்ந்து தெளிவது அவசியம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றுக்கொள்வதை விட கொடுப்பதே பெருமை என்பதை வாழ்ந்து காட்டியவர் மரியா. மரியாளின் செயலின் மையம் அன்பு. மரியா இயேசுவின் சாவை நினைத்து வருத்தப்பட்டு அதன் அடையாளமாக நறுமண தைலத்தை பூசுகிறார். யூதாசு பொதுக்குழுவுக்கு சொந்தமான பணத்தை அவ்வப்போது தனக்கென்று அபகரிக்கக்கூடியவர், திருடக்கூடியவனாக இருந்தான். கொடுப்பதை விட பெற்றுக்கொள்வதே மேன்மையானது என்று தவறான கோட்பாடோடு வாழ்ந்தவன் யூதாஸ். யூதாசி செயலின் மையம் சுயநலம். இயேசுவின் சாவுக்கு தான் காரணமாக இருக்கப் போவதை யூதாசு அறிந்திருந்தாலும் அதற்காக வருந்தவில்லை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மரியா பயன்படுத்திய எலுமிச்சம் என்ற அந்த விலை மதிப்புள்ள அந்த எண்ணெய் யாரும் கொடுக்காத ஆண்டவருடைய அந்த இறப்புக்கு முன்பாக எண்ணெய் பூசுகிறார் என்றால் அவருக்கு கிடைத்த பாக்கியம். ஆனால் அதையும் யூதாசு பேராசையால் விற்று ஏழைகளுக்கு கொடுக்கலாம் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தானமாக இருக்கட்டும் தர்மமாக இருக்கட்டும், எத்தனையோ நபர்கள் வலது கரம் செய்வது இடது கரத்திற்கு தெரியாமல் இருக்கட்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு சில நபர்கள் ஒரு சின்ன தொகையை கொடுத்தாலும் கூட அதை தம்பட்டம் அடித்து மற்றவர்களுக்கு முன்பாக பெருமையாக பேச வேண்டும், புகழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும் நம் மத்தியில் இருக்கின்றார்கள். பெற்றுக்கொள்வதை விட கொடுப்பதில் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். எதுவாக இருந்தாலும் அந்த மரியா ஒரு ஆண்டினுடைய மொத்த உழைப்பையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். சபையாரை பார்க்கின்றோம், தசம பாவம் என்று மாதத்துடைய வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை ஆலயத்துக்கு கொடுக்கக்கூடிய பழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். அதே நிலையில் கத்தோலிக்க திருச்சபையில் இந்த தவக்கால உண்டியல் என்று ஒவ்வொரு பங்கிலும் பங்குத்தந்தை கொடுக்கின்றாரே, பங்கு பேரவை கொடுக்கின்றதே, எந்த அளவிற்கு நாம் அதில் பணம் இடுகின்றோம், அதை காணிக்கையாக ஆலயத்துக்கு அர்ப்பணிக்கின்றோம். தசமபாவம் என்று சொல்லக்கூடியதையும் கொடுப்பதில்லை. ஆலயங்களுக்கு வரும்போது வருகின்ற போது காணிக்கையும் இட தயங்குகிறோம். இப்படிப்பட்ட அறச்செயல்களுக்காக ஒவ்வொரு பங்கிலும் எடுக்கக்கூடிய முயற்சிக்கும் நாம் ஒத்துழைப்பு கொடுக்காத நிலையை பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சொல்லே, கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் எந்த அளவையால் அழைக்கின்றீர்களோ அதே அளவையால் நானும் அமுக்கி குலுக்கி சறுக்கி விழும்படி உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். இந்த புனித வாரத்தில் நினைத்து பார்ப்போம், எந்த அளவுக்கு நான் அந்த தாராள குணத்தோடு இருக்கின்றேன். மரியாவைப் போல தாராள குணத்தோடு இருக்கின்றன, யூதாசைப் போல சுயநலத்தில் நான் சுயநல போக்கோடு நான் இருக்கின்றேனா? தத்துவம் பேசிக்கொண்டு, வேதாங்கம் பேசிக்கொண்டு, அல்லது ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் வினாக்களை எழுப்பி அது தேவையில்லாத விவாத மேடையாக மாற்றுகிறேனா? என்னால் முடிந்ததை கொடுக்கின்றேன். அது எப்படியோ சேருபவர்களுக்கு கண்டிப்பாக சேரும் என்ற நம்பிக்கையோடு ஆலயத்திற்கு தானம் கொடுக்க அல்லது சின்ன சின்ன தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்ய கரநீட்ட இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தைய இறைவா, அன்று மரியா முன்னூறு தெனாரிய மதிப்புள்ள அந்த எண்ணெயை உனக்காக அர்ப்பணித்தார். அவர் அந்த பணத்தையும் பொருளையும் அவர் பெரிதாக நினைக்கவில்லை. ஏனென்றால் அத்தனைக்கும் பெரியவர் நீர். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் மனுஷ மக்களை பார்ப்பதில்லை, அவங்க பொருளையும் சொத்தையும் பணத்தையும் தான் பார்க்குறோம். மரியா உம்மை பார்த்தார். என் தேவன் இயேசுவுக்காக நான் எதையும் இழக்க தயார் என்று ஒரு வருட அந்த சம்பாதித்தாலும் கிடைக்காத அந்த மதிப்புள்ள அந்த எலுமிச்சம் என்ற எண்ணெயை பூசினார். அப்பா, நாங்களும் பணத்தை அல்ல குணத்தை பார்க்கக்கூடிய மக்களாக வாழ, தேவையுள்ளோருக்கு கொடுக்கக்கூடிய வல்லமையும் யூதாஸ் இஸ்கரியாத்தை போல் அல்ல, சுயநலமும் தனக்குத்தான் எனக்குத்தான் நான் தான் என்ற போக்கை மாற்றி பிற நலத்தோடு என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.